கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக கடந்த 2 மாதங்களாகவே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வந்த நிலையில தற்போது தமிழக எல்லையான பிலிகுண்டு அஞ்செட்டி பகுதியில கடந்த 2 நாட்களாகவே தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில நீர்வரத்து நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு வினாடிக்கு 6000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை மேலும் மழையின் தாக்கம் சற்று குறைந்ததனால வினாடிக்கு 4500 கனஅடியாக குறைந்துள்ளது. தமிழக எல்லையான பிலிகுண்டு, அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியில தொடர்ந்து 2 நாட்களாகவே கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து படிப்படியாக இன்று மாலைக்குள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் கடந்த 3 தினத்துக்கு முன்பாக பரிசல் ஈக்கவும் ஆற்றில் குளிக்குவதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடை நீடித்து இது வழங்கியுள்ளது, குளிக்கிறதுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் தொடர்ந்து தமிழக எல்லையான பிலிகுண்டு அஞ்செட்டி பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.